Hi friends, welcome back to our channel. Uh, this is Latha friends, Latha, Easy English Maths with me Latha. இப்போ நம்ம சென்டென்ஸை எப்படி நம்ம டைப்ஸ் ஆஃப் சென்டென்சஸ் நம்ம பார்க்கலாம். டைப்ஸ் ஆஃப் சென்டென்சஸ்னால் என்னென்னா, இப்போ ஒரு சென்டென்ஸ் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் மாதிரி கொடுக்குறாங்க. ஒரு ஸ்டேட்மெண்ட் மாதிரி கொடுத்தாங்கன்னா அந்த சென்டென்ஸ் வந்து டிக்ளரேட்டிவ் சென்டென்ஸ். ஒரு கொஸ்டின் மார்க் மாதிரி கேட்டாங்கன்னா இன்ட்ராகேட்டிவ் சென்டென்சஸ். ஒரு கமாண்ட் மாதிரி நம்ம கிட்ட சொல்கிறாங்க, இதை பண்ணணும் அதை செய்யணும்னு சொன்னோம்னா அது வந்து இம்பேரட்டிவ் சென்டென்சஸ். ஆ இந்த பூ எவ்வளோ அழகாக இருக்குது, பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்கே அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமாக பார்த்தீங்கன்னா அது எக்ஸ்க்ளமேட்ரி சென்டென்சஸ். ஸோ நம்ம சென்டென்சஸை பார்க்கும்போது நம்மளுக்கு தெரியும், நம்ம ஓரளவுக்கு நம்மளுக்கு ஒரு ஐடியா வரும். அதனால் நம்ம அந்த சென்டென்சஸை இங்கிலீஷ் பேசணும்னு விருப்பப்படுறவங்க புக்ஸு படிச்சுட்டே இருக்கணும், இங்கிலீஷ் புக்ஸை ரீட் பண்ணிகிட்டே இருக்கணும். Try to speak English with yourself first, then you do with others. So introduction to grammatical forms, introduction to introduction to grammatical parts, grammatical parts and forms, parts and forms. So types of sentences simple நம்ம பார்க்கும்போது types of sentences, types of sentences பார்க்கும்போது முதல்ல declarative sentence, declarative declarative sentence first, then imperative sentence, imperative sentence,
இல்ல இல்ல, தனியா எங்கேயும் பெருசா வெளியெல்லாம் போக மாட்டேன்.
interrogative sentence. Interrogative na question mark, interrogative sentence, then exclamatory sentence, exclamatory sentence.
Chennai வயசானனாலதான் நீ எங்கேயும் போகலன்னு இருக்கேன்.
So it is very simple friends. English வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி, எல்லாருமே பயப்பட வேண்டாம். ஏன்னா வந்து படிக்கும் போது ஒரு சில பேர் ரொம்ப பயப்படுவாங்க, இங்கிலீஷ் பேச எனக்கு வரலன்னு. ஏன்னா English is not our mother tongue, so it is a foreigners language. அந்த லாங்குவேஜை நம்ம கற்றுக்கும் பொழுதும் இனிஷியல் பாயிண்ட் ஆஃப் டைமில் we have little difficulties and everything as a language we are going to learn. So அந்த லாங்குவேஜஸை நம்ம கற்றுக்கும் பொழுது ஒரு குழந்தை எப்படி பிகினிங் ஸ்டேஜ்லேருந்து ஒவ்வொரு வார்த்தையாக அவங்களோட தாய்மொழியில் கற்றுக்குறாங்களோ அதே மாதிரி தான். So do practice more and more, surely you will be very fluent in English as the days goes on. So அதுக்காக நம்ம பயப்பட வேண்டாம். Though you are wrong, Though you are making so many mistakes, don't worry about it. Learn from the mistakes, that's it. என்ன மிஸ்டேக்ஸ்லேருந்து நம்ம எப்படி நம்ம பிஸ்னஸ்க்காகவோ, நம்ம இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தன் ட்ரேடிங்காக ட்ரேடிங்காக நம்ம கிட்ட படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அந்த ட்ரேடிங்காக படிக்கும்பொழுது பிஸ்னஸ் ரிலேட்டடாக the words he needed for trading. So அந்த மாதிரி உங்களுக்கு பிஸ்னஸ் ரிலேட்டடாக வேணுமா, உங்கள் டீச்சிங் ரிலேட்டடாக வேணுமா, உங்கள் பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற மாதிரி வேணுமான்றதை பொறுத்து you have to read more and more books regarding to the need what you want actually. So friends, will move on. ஒரு சிம்பிளாக ஒரு சென்டென்ஸ் பார்க்கும்போது ஒரு தமிழில் நம்ம எப்படி சொல்கிறோம், ஒரு இம்பரேட்டிவ் ஒரு டிக்ளரேட்டிவ் சென்டென்ஸ் நம்ம ஒரு டிக்ளேர் பண்ணுறோம், இது மாதிரி நம்மளுக்கு வேணும் அப்படின்றதா. So it is very simple. The statement also called declarative statements. ஒரு ஸ்டேட்மெண்ட்ஸ் வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க. ஒரு ஸ்டேட்மெண்ட்ஸ்னால் ஒரு வாக்கியம், ஸ்டேட்மெண்ட்ஸ்னால் பெரிய விஷயம் இல்லை, ஸ்டேட்மெண்ட்னா வாக்கியம். ஒரு வாக்கியத்தில் அந்த வாக்கியம் நம்மளுக்கு முழுசாக கொடுத்துருந்தாங்கன்னா அதுவே declarative sentences. So for example நம்ம பார்க்கலாம், Bhaskar has downloaded the songs. So இப்போ நம்ம பார்க்கலாம் இதில் Bhaskar has Bhaskar has downloaded the downloaded the song downloaded the songs. So very simple, downloaded the songs. என்ன அர்த்தம் இது? ஒரு ஸ்டேட்மெண்ட். ஒரு ஸ்டேட்மெண்ட்னா என்ன அர்த்தம்? அவங்க நம்ம கிட்ட சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க? ஒரு இன்ஃபர்மேஷன் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. பாஸ்கர் வந்து டவுன்லோட் பண்றாரு சாங்ஸ் அப்படின்றது ஒரு ஸ்டேட்மெண்ட், ஒரு இன்ஃபர்மேஷன். அப்படின்னு வரும்பொழுது அந்த சென்டென்ஸ் நம்ம எப்படி சொல்றோம்னா declarative sentence. It gives the information, so it is called declarative sentences. Then we move on to the imperative sentence. What is imperative sentence? Imperative சென்டென்ஸ்னா it is a command. ஒரு கமாண்டை நம்ம சொல்றது தான் இம்பரேட்டிவ் சென்டென்ஸ். அந்த இம்பரேட்டிவ் சென்டென்ஸை நம்ம எப்படி சொல்லலாம்னா, for example, turn the tap off, turn the tap off. Imperative சென்டென்ஸ்னா என்ன சொல்றாங்க? இப்போ இப்போ வந்து please turn the tap off அப்படின்னு நம்மளை பார்த்து ஒருத்தவங்க சொல்றாங்கன்னா, அந்த குழாயை கொஞ்சம் நிறுத்திடுங்களேன், தண்ணி வருது, அந்த குழாயை கொஞ்சம் ஆஃப் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அது வந்து நம்மளை வந்து ஒரு கைண்டா ஒரு பொலைட்டா இதை நீங்க கொஞ்சம் செஞ்சிடுங்களேன், இதை கொஞ்சம் பண்ணிடுங்களேன். யாரோ ஒருத்தர் somebody is ask us to do something அப்படி சொல்லும்போது ஒரு ரிக்வெஸ்ட் மாதிரி சொல்லும்போது அந்த இடத்துல we can use the imperative sentences. Please kindly turn off the tap, turn the tap off அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. So it is imperative sentence. இன்ட்ராகேட்டிவ்னா automatically it should be a question mark. இன்ட்ராகேட்டிவ்னா question mark. Question mark வரது எல்லாமே இன்ட்ராகேட்டிவ் சென்டென்சஸ் தான். For example, have you got a laptop? Interrogative sentence நம்ம என்ன பண்ணலாம்? Have you got a laptop? Have you got a laptop? So it is very simple. Have you got a laptop? So it is எப்படி சொல்லியிருக்காங்க? Have you got a லேப்டாப்னா உங்களுக்கு லேப்டாப் கிடைச்சிருச்சா, நீங்கள் லேப்டாப் உங்களுக்கு கிடைச்சிருச்சா, நீங்கள் வாங்கிட்டீங்களா, கெட்டுனா வாங்கிட்டீங்களா அப்படின்றத இன்ட்ராகேட்டிவ் சென்டென்சஸ். லாஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது எக்ஸ்கிளமேட்டரி சென்டென்ஸ். எக்ஸ்கிளமேட்டரி சென்டென்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப simple. How lucky you are, நீங்கள் எவ்வளோ ஒரு பெரிய அதிர்ஷ்டசாலி, ரொம்ப ஆச்சரியமாக சொல்கிறாங்க. இப்போ யாரோ ஒருத்தர் ஒரு கார் வாங்கியிருக்காங்க, ஒரு ஃப்ளைட் வாங்கியிருக்காங்க, ஒரு பெரிய ஜீனியஸாக இருக்காங்க, He has done something, achieving something அப்படின்னு சொல்லும்பொழுது how lucky you are அப்படின்னு நம்ம ரொம்ப ஆச்சரியமாக சொல்கிறோம்ல, அது மாதிரி இப்போ இலான் மஸ்க் வந்து இப்போ ஸ்பேஸ் ட்ராவலிங் பண்ணாரு. அப்போ நிறைய ஃபெயிலியர்ஸ் ஆச்சு. Again he has won, again he won. After the failures he come back. அதே மாதிரி how lucky he is அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, அவங்க எவ்வளோ லக்கி அப்படி, how hard working person he is அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ எவ்வளோ நம்ம ஆச்சரியமாக ஒரு அமேசிங்காக நம்ம பார்க்குற விஷயத்துக்கு எல்லாமே ஒரு எக்ஸ்கிளமேட்ரி மார்க் தான் அந்த ஆச்சரியக்குறின்னு சொல்கிறோம். How lucky he is எப்படி நம்ம எழுதலாம்னா, how lucky he is, how lucky he is. So it is வந்து எக்ஸ்கிளமேட்ரி கோடு போட்டு புள்ளி வச்சா exclamatory sentences. So types of sentences வந்து நம்ம சிம்பிளாக பார்க்கும் பொழுது declarative sentence first type. Declarative sentences means it gives some information. ஒரு இன்ஃபர்மேஷனை கொடுத்துச்சுன்னா it is called intra declarative sentences. Then imperative சென்டென்சஸ்னா ஒரு கைண்ட் ஒரு ஆக்ஷன் நம்மளுக்கு கொடுத்து இதை நீங்கள் பண்ணிடுங்க. Somebody is asking us to do something, turn off the tap, டேப்பை கொஞ்சம் ஆஃப் பண்ணிடுங்க. Kindly switch off the fan, ஒரு ஃபேனை ஆஃப் பண்ணிடுங்க. கைண்ட்லி ஓப்பன் the door, இந்த டோரை கொஞ்சம் ஓப்பன் பண்ணுங்கன்னு ஒரு ரிக்வஸ்ட் மாதிரி நம்ம கேட்கறது தான் இம்பரேட்டிவ் சென்டென்சஸ். தென் நம்ம என்ன பார்த்தோம்? Interrogative. Interrogative is nothing but the question mark. Question mark என்ன சொல்றது? What is your name? What are you doing right now? How is your business is going on? Where are you stay, staying? How is your family? And uh, what is your aim? How you are going to achieve everything? So it is going to be a question mark. What it might be, if the question mark is there, it is called interrogative sentences. So it is very simple, friends. Then we move on to the exclamatory sentences. Exclamatory sentences is nothing but it is a feel of amazing, wonderful, beyond words. No, there is nothing to explain about this situation. It is called uh, intro exclamatory sentences. Out of the world அப்படி சொல்றோம்ல, out of the world அந்த உலகத்திலே இல்லை அப்படின்ற மாதிரி. How lucky he is, how potential he is having, எவ்வளோ ஒரு பெரிய ஒரு how the vision he he is அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, எவ்வளோ பெரிய விஷன் அவங்க வச்சிருக்காங்க, எவ்வளோ பெரிய ஒரு லக்கி அவங்க அப்படின்றதுலாம் ரொம்ப எக்ஸ்கிளமேட்ரினா ரொம்ப வியந்து பாராட்டுறது தான் exclamatory sentences. So it is very simple, friends. Today we are going to end ending up this ending up this with. So uh, study well, friends. English no, is not a difficult language. It is very very simple. The only thing you have to do is making practice. Doing practice more and more, surely you will be uh, fluent in English in very few days, friends. Thank you so much. Myself Latha. English tuition classes is also available. I am taking tenth standard, twelfth standard maths and English classes along with the English tuition classes, friends. So if you are needed, you just contact me. I have given my uh, number in your description box, in my description box. Uh, so nine one seven six seven six double two one five. Myself Latha. Latha, B S c Maths and M C C, then M B A H R, friends, my qualification. Please contact me through my WhatsApp number. Thank you. Please, please don't call me, friends. So uh, I'm always busy with works. Please don't call me. Please WhatsApp my number, friends. Thank you so much. Next class we will uh, see the interesting uh, the English uh, languages uh, portions, friends. Thank you so much. God bless you all. Bye.
போறீங்க? இல்ல, ஓரமா போய் நிக்கலாம்.